ஒன்னாம் தேதி வந்துட்டா போதும், ayyappa சாமிங்க கூட்டம் கோவில்ல நிறைஞ்சிருக்கு.
அம்பாடி, கோயில மூணு தடவை சுத்திட்டு வர்றதுக்குள்ளேயே முட்டுக்கால் விட்டு போச்சு. நாற்பத்தெட்டு மைல் நடந்தே போறாங்களே, இந்த கால் என்ன கதி ஆகுறது?
சாந்தநாயகி, அறிவெல்லாம் பேசாத. உன் மகனா நடந்து போறான், அந்த ஐயப்பெல்லாம் அழைச்சிட்டு போறான்.
சாந்தா, இருமுடி தலையில ஏறினா போதும், அந்த ஐயப்பனே எல்லா பொறுப்பையும் ஏத்துக்கிறாமா. அந்த ayyappan உனக்கு எந்த குறையும் வைக்க மாட்டான். ஏன் சாமி, பெத்தவங்களுக்கு தானே முதல்ல நமஸ்காரம் பண்ணணும்.
என்ன பெத்தவங்களை எனக்கு தந்ததே நீங்க தானே பாட்டி. மூலஸ்தானத்துக்கு முதல் நமஸ்காரம் பண்றது தப்பா பாட்டி? அம்மா இப்படி வாங்க.
சாமி, நீங்க மாலை போட்டு ayyappa சாமி ஆயிட்டீங்க. எங்க கால்ல விழுகலாமா?
மாலை போட்டுக்கிட்டு பெரியவங்க கால்ல விழுதுல தப்பே இல்லம்மா.
நிக்கிறீங்க, உட்காருங்க.
இருக்கட்டுங்க. வந்து
நீங்க எல்லாம் எனக்கு சொந்தக்காரங்கன்னு தெரியும். ஆனா சொந்த பந்தங்க வீட்டுக்கு நான் போய் பழக்கம் இல்ல. அதெல்லாம் நம்ம வீட்டு அம்மா தான் கூப்பிடுறேன்.
நாங்க சொந்தக்காரங்க இல்லைங்க. பக்தி வகையில பார்த்தா நாங்க உங்களுக்கு சொந்தக்காரங்க தான். நீங்க அம்மனுக்கு கோயில் கட்டுறவங்க, நாங்க பிள்ளைக்கு கோயில் கட்டுறதுக்காக வந்திருக்கோம்.
உங்க பிள்ளைங்களுக்கு கோயில் கட்ட போறீங்களா?
இல்லைங்க, ஐயப்பனுக்கு கோயில் கட்ட.
வாங்க வாங்க, ayyappan கோயிலை கட்ட போறீங்களா?
ஆமாங்கம்மா, நம்ம வீட்டு ஆம்பளைங்க ஐயப்பனுக்கு மாலையை போட்டுட்டு மலைக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துடுறாங்க. நாம பொம்பளைங்க போக கூடாது இல்லைங்களா?
ஆமாம்மா, இந்த உலகத்திலேயே வயசு பொண்ணுங்க போக கூடாத ஒரே கோயில் சபரிமலை கோயில் தான்.
அதனாலதான் எங்க ஊர்லயே ஐயப்பனுக்கு ஒரு கோவில் கட்டினா பொம்பளைங்கள்லாம் வந்து சாமி கும்பிடுறதுக்கு சௌரியமா இருக்குமேன்னு ஐயப்பனுக்கு கோவில் கட்டுறதா முடிவு பண்ணிருக்கோம்.
இத பாருங்க, எல்லா தெய்வத்துக்கிட்ட விளையாடுற மாதிரி இந்த ayyappan கிட்ட விளையாடாதீங்க, அவன் பழி வாங்கிடுவான்.
என்னப்பா உங்களுக்குள்ள தகராறு?
கேட்டியாடா ஆனந்தே, நாம வேற எந்த கோயிலை கட்டி திருடினாலும் அந்த சாமியெல்லாம் நம்ம ஒண்ணும் பண்ணாதான். ayyappan கோயிலை கட்டி திருடுனா அந்த சாமி நம்ம பழி வாங்கிடுமா.
என்னமா பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்கீங்களே? ஜாதி, மதம், கடவுள் நம்பிக்கை இதெல்லாம் போய் கட்டுக்கதைன்னு உலகமே உணர்ந்து வர இந்த விஞ்ஞான காலத்துல ayyappan பழி வாங்கிருவான், மெய்யப்பன் பழி வாங்கிருவான்னு பத்தாம் பசலித்தனமா பேசுறீங்க.
ஆனந்த், நீ கூட உங்க அப்பா மாதிரி தெய்வ நிந்தனை செய்யாதடா.
அம்மா, கடவுள் ஒண்ணு இருந்தா தானமா நான் நிந்திக்கிறதுக்கு. நான் தான் கடவுளே இல்லைங்கிறேன்.
தெய்வம் இல்லைங்கிற அளவுக்கு உனக்கு அறிவு வளர்ந்திருக்கு பாரு, அத பார்த்து நான் பெருமைப்படுறேன்டா.
பேசாதீங்க. ayyappan விஷயத்துல அப்பனும் மகனுமா சேர்ந்து அக்கிரமமா பேசாதீங்க. கடவுளை கேவலமா பேசுறதாக நினைச்சு கையை தட்டாதீங்க. அவன் உங்க வாழ்க்கையை கேவலப்படுத்தி மத்தவங்க கையை தட்ட வச்சிருவான்.
யாரு, ஐயப்பனா?
ஆமா, ayyappan சிவனோட அம்சம். சிவன் சொத்து குலநாசனம்னு பழமொழியே இருக்குங்க. அவனுக்கு கோயில் கட்டுற பணத்துல கைய வச்சா நம்ம குடும்பத்தையே நாசம் பண்ணிடுவான்.
அம்மா, நீங்க சொல்ற அந்த சிவன் கோயிலை கட்டி அப்பா பணத்தை திருடினாரு. அந்த சிவன் என்ன பண்ணிட்டான்?
அதானே
முருகன் கோயிலையும் கட்டினாரு, அதுலயும் பணத்தை திருடினீங்கல்ல, அந்த முருகன் என்ன பண்ணிட்டான்?
முருகன் சிரிச்சுக்கிட்டு இருந்தான்.
அம்மன் கோயில அளவுக்கு மீறியே திருடினாரு, எந்த கடவுளும் எதுவும் செய்யல. அப்படி இருக்க பன்னெண்டு வயசு பையன் நீங்க சொல்ற அந்த ayyappa வந்து பழி வாங்கிடுவான்னு சொன்னா, அம்மா கர்ப்பத்துல இருக்கிற குழந்தை கூட கை தட்டி சிரிக்கும்மா.
கண்டிப்பா சிரிக்கும்.
அப்பா நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, ayyappan கோயில் என்ன, எந்த கோயில கட்ட சொல்லி எந்த இளிச்சவாய் பக்தர்கள் வந்து பணத்தை கொடுத்தாலும் தாராளமா கட்டி ஏராளமா சுருட்டுங்க. ஏன்னா நீங்க என்ன எதை சேர்த்தாலும் நான் தான் அனுபவிக்க போறேன்.
ayyappa, எனக்காக நான் விடுற கண்ணீருக்காகவாவது மனசிறங்கி இவங்க ரெண்டு பேரையும் மன்னிச்சுடப்பா.
ஐயா, வெளிநாட்டுல இருந்து லெட்டர் வந்திருக்கு, படிச்சு பாருங்க.
இந்த படுற.
அதானே, உள்நாடுனா நீங்க படிப்பீங்க, வெளிநாடுனா அவர் தானே படிக்கணும்.
அறிவு இருக்கா? வெளிநாடுன்னு அவர்கிட்ட கொடுக்க வேண்டியதானே.
ஒரு பேச்சுக்கு.
அப்பா, தாமஸோட மகன் வரதா தகவல் வந்திருக்கு.
ஆஸ்திரேலியாவில இருந்து தாமஸ் துறையோட மகன் சின்னத்துறை எதுக்கு வர்றான்?
சாமி
நீங்க
நான் மண்டபத்துக்கு போயிட்டு வந்துடுறேன் சாமி.
நாங்க மகரத்துக்கு போறோம் சாமி.
அப்படியா சாமி?
சாமி நீங்களும் வந்தா சந்தோஷமா
அடுத்த பேரும் சேர்ந்து போவோம். வரேன் சாமி.
நல்லா தெம்பாயிருமா?
என்னடா தங்கராஜ், பாலு ஃபுல்லா கருப்பு ட்ரெஸ்ல இருக்கா? யாராவது இறந்துட்டாங்கன்னா சின்ன கருப்பு துணியை குத்தி துக்கத்தை காட்டுவாங்க. இவன் ஃபுல்லா கருப்பு ட்ரெஸ்ல இருக்கான். குடும்பமே கோவிந்தாவா?
ஆனந்த், சபரிமலை ayyappa சாமிக்கு மாலை போட்டிருக்குப்பா.
சாமிக்கும் கருப்பு, சாமிக்கும் கருப்பா? என்னங்க அது பேதமே கிடையாது போல இருக்கு.
அம்மா சுந்தரி, ஏந்திரி ஏந்திரி, போதும். ayyappa ஆசீர்வாதம் பண்ணிருப்பான். என்ன முறைக்கிறீங்க? பாக்குறவங்கள நம்மள கடவுள்னு சொல்லணும், கையெடுத்து கும்பிடணும், கால்ல விழணும் இப்படின்னு சொல்றதுக்காக பல பேர் இந்த சீசன்ல ட்ரெஸ் மாட்டிக்கிட்டு அலையிறீங்க.
ஆனந்த், அவங்க என் கால வந்து கும்பிடல, ayyappan கால வந்து கும்பிடுறாங்க.
அப்போ அவங்க கண்ணுக்கு நீங்க ayyappan.
அது அவங்க கேட்க வேண்டிய கேள்வி.
எப்படி பாலு, நேற்று வரைக்கும் காலேஜ் ஸ்டூடெண்டா இருந்த நீ இந்த ட்ரெஸ்ஸையும் மாலையும் போட்டுக்கிட்டீங்கன்னா ayyappan ஆயிடுவியா?
சாதாரண ஆனந்தா இருக்கிற நீ மனமேடையில மாலை போட்டு உட்கார்ந்த உடனே மாப்பிள்ள ஆனந்தா ஆயிடல? அதே மாதிரிதான் இதுவும் இருக்கிற நிலைக்கு கிடைக்கிற மரியாதை.
சாமி தான் ayyappan தான் கும்பிடுறேன்.
இன்னொரு சாமி வந்திருக்கடா.
சாமி
சாமி விழுங்க, ஆசீர்வாதம் வாங்குங்க.
சாமி
சாமிக்கு சாமி கால்ல விழுந்து கும்பிடுறதா?
ஏமா பக்தி சிரோன் மணிகளா, இவர் கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கலையா? இவர் ayyappa சாமி இல்லையா?
ஆனந்த், உன்னை கேவலப்படுத்த எங்களாலே முடியும். ஆனா நாங்க உயிரா வணங்குற ayyappan ஐ இனியும் நீ கேவலமா பேசுன என்னடா செய்வ? பாலுவுக்கு மட்டும் சப்போர்ட்டுக்கு ஆள் வந்தா எங்க ஆனந்துக்கு யாருமே சப்போர்ட்டுக்கு வர மாட்டாங்களா?
ஏன் வர மாட்டாங்க? ஆனந்துக்கு ஆதரவா நான் இருக்கிறப்ப ஐயப்பங்கிற ஒருத்தன் இல்லவே இல்ல, இல்லவே இல்ல.
போதுமா? இல்ல இதே மாதிரி சொல்ல சொல்லட்டுமா?
என்ன சாமி கேவலமா பேசிக்கிட்டு இருக்காங்க, பாத்துக்கிட்டு இருக்கீங்க?
ரமேஷ் சாமி, நம்ம ஐயப்பனுக்கு மாலை போட்டிருக்கோம், நமக்கு கோவமே வரக்கூடாது.
சாமி, உங்களுக்கு கோவம் வராது சாமி. காரணம், நீங்க பதினாறு வருஷம் மலைக்கு போய் உங்க மனசை பக்குவப்படுத்தி இருக்கிறீங்க. எனக்கு இது ரெண்டாவது வருஷம் சாமி. சாமி என்ன அடிச்சா கூட என்னால தாங்கிக்க முடியாது சாமி. ஐயப்பனை பத்தி கேவலமா பேசினா எனக்கு வர ஆத்திரத்தை அடக்க முடியல சாமி.
எதுக்கு ஆத்திரப்படுறீங்க?
குற்றம் இல்ல மனசு. ஐயப்பங்கிற தெய்வம் இல்லவே இல்லைன்னு உங்களுக்கே தெரியும். அதை மத்தவங்க சொல்லும் போது ஆத்திரம் வருது, கோவம் வருது, வெறி வருது.
ஆனந்த், இந்த வாக்குவாதம் வேணவே வேணாம்.
ஏன் எதுக்கு வாக்குவாதம் வேணாங்கிற? வாக்குவாதம் பண்ணாதான் நியாயம் பிறக்கும். இங்க பாரு, பர்சனலா உனக்கு எனக்கு எந்த விதமான தகராறும் கிடையாது. பக்தி விஷயத்துலதான் ரெண்டு பேருக்கு தகராறு. நான் சொல்றேன் ஐயப்பங்கிற தெய்வம் கிடையவே கிடையாதுன்னு சொல்றேன்.
சாஸ்வதமா இருக்கான்னு நான் சொல்றேன்.
அப்படி ஒருத்தன் இல்லவே இல்லைன்னு என்னால நிரூபிக்க முடியும். நான் சவால் விடுறேன்.
எப்படி நிரூபிக்க போற?
எதுக்கு இந்த கருப்பாடையும் கழுத்துல மாலையும் போட்டு விரதம் இருக்க?
சபரிமலைக்கு போய் சத்தியம் நிறைஞ்ச அந்த பதினெட்டு படிகளை மேய்ச்சி ஐயப்பனை தரிசனம் பண்ண
ஏன் இந்த அசிங்கங்களை போடாம விரதம் இருக்காம அந்த பதினெட்டு படியை மிதிக்க முடியாதா?
முடியவே முடியாது.
என்னால முடியுங்கிற
உன்னால் மட்டும் இல்ல, வேற எந்த கொம்பனாலையும் முடியாது. பக்தி செலுத்தாம விரதம் இருக்காம அந்த சத்தியப்படிகளை மிதிக்கவே முடியாது. அப்படி மிதிக்கவும் ayyappan விடமாட்டான்.
மிதிச்சு காட்டுறேன்.
உன்னால முடியாது.
இத்தனை பேருக்கு முன்னால நான் படிக்கிற படிப்பு மேல ஆணையா, என் தாய் மேல ஆணையா சொல்றேன். நீ சொல்ற அந்த பதினெட்டு படிய விரதமே இல்லாம வந்து அதை மிதிச்சு காட்டுறேன்.
வேண்டாம், சுட்டெரிக்கிற சூரியனை தொட்டு காட்டுவேன்னு சபதம் செய்யாத. அது தொடர்றதுக்குள்ள நீ உருவம் இல்லாம ஆயிடுவ. உலக இயக்கத்துக்கான அத்தனை அம்சங்களையும் பதினெட்டு தத்துவங்களா பிரிச்சு சத்தியம் நிறைஞ்ச அந்த பதினெட்டு தத்துவங்களை முன்னே இருந்த தவசிலர்கள் மந்திர ஒலிகளால் ஜபிச்சு உருவேற்றியதுதான் அந்த பதினெட்டு படிகள். அதை நீ அலட்சியமா கருதி விரதம் இல்லாம மிதிக்க நினைச்சா ஐயப்ப சத்தியமா அதுக்குண்டான தண்டனை நீ அனுபவிச்சே தீர்வு.
என்ன சாபம் விடுறியா?
சாபம் விடல, சத்திய வாக்கு.
போடா. சத்தியமா தத்துவமா மந்திரமா ஜபிச்சு உருவேத்துறாங்களா? என்னடா கதை விடுறீங்களா? எவ்வளவு படிச்சாதி புத்திசாலி பாமர மக்களை ஏமாத்தி பணம் சம்பாதிக்கணுங்கிறதுக்காக சாதாரண படிக்கட்டுகளை சக்தி வாய்ந்த படிக்கட்டுன்னு சொல்லிட்டானுங்க. அதை கேட்டு ஏன்டா நீ என்ன பொறுத்த வரைக்கும் அந்த பதினெட்டு படி இருக்குல்ல, அதுக்கு எந்த விதமான சக்தி கிடையாது. அது மேல உட்கார்ந்து ஐயப்பங்கிற செப்பு சிலை, அவனுக்கு எந்த விதமான சக்தி கிடையாது கிடையாது. உங்க எல்லாருக்கும் ஒண்ணு சொல்றேன், அங்க இருக்கிற அந்த பதினெட்டு படிகளும் பவித்திரமானது அல்ல. அங்க இருக்கிற ஐயப்பனும் மகத்துவம் நிறைஞ்சவன் இல்ல. இந்த உண்மையை உங்களுக்கு மட்டும் இல்ல, இந்த உலகத்துக்கே நிரூபிச்சு காட்டுறதுக்கு நான் ayyappan கோயிலுக்கு போறேன். அந்த பேரை உச்சரிக்காம, மாலை போடாம, விரதம் இல்லாம, பக்தியே இல்லாம அந்த பதினெட்டு படியை மிதிச்சு காட்டுறேன். இது சேலஞ்ச்.
சோ நீங்க மலைக்கு போறதா டிசைட் பண்ணிட்டீங்க. இவங்களுக்கு வேற யாராவது குருசாமியா இருந்து மாலையை போட்டிருப்பாங்க. உங்களுக்கு நானே குருசாமியா இருந்து இந்த மாலைய வெற்றி மாலையா போடுறேன்.
விரதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுப்பா.
என்ன பாலுசாமி மௌனமா வர்றீங்க?
ஆனந்த் அப்படி சேலஞ்ச் பண்ணதுல இருந்து என் மனசுக்கு கொஞ்சம் அச்சமா இருக்கு.
என்ன அச்சம்? இல்ல நிரூபிச்சிருவானா?
சாமி சரணம், அந்த அச்சம் எனக்கு ஏற்படவே ஏற்படாது.
வேற என்ன சாமி?
ஐயப்ப சக்தியோட மகிமை தெரிஞ்சுக்காம ஆனந்த் ஆணவத்துல சேலஞ்ச் பண்ணிட்டான். அந்த சக்தியை பொய்யாக்குற நினைப்புல அவனுக்கு ஏதாவது தண்டனை கிடைச்சிட்டா?
கிடைக்கட்டும் சாமி. ஐயப்பனையே உண்டா இல்லையான்னு சோதனை பண்ண துணிஞ்சவன் அதுக்குண்டான தண்டனையை அனுபவிக்கட்டும்.
அப்படி நம்ம விட்டுக்கூடாது சாமி. அந்த சோதனையில ஈடுபட்டு ஆனந்த் தண்டனை அனுபவிக்கிறதுக்கு முன்னாடி அவனை தடுக்க முயற்சிக்கணும். அவனுக்குன்னு இல்ல, வேற யாருக்குமே அந்த சோதனை ஏற்படக்கூடாது.